சங்கர் ஐஏஎஸ் அகாடமி ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது இங்கே பயிற்சி பெற்ற இளைஞர்கள் சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஏனென்றால் உலகளவில் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் அதாவது கவர்மெண்ட்டுக்கு உதவி கொடுக்கக்கூடிய சட்டங்கள் புரிஞ்சு நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிஸ்டமில் இந்த நாடு நடந்து வந்துட்டுருக்கு அதில் இளைய தலைமுறை சேருது இதுக்கு கடுமையான போட்டி இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வரக்கூடிய ரேங்க்கை வச்சு அவங்கள எந்த ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்கன்றது நிர்ணயம் ஆகும் அதோடு இல்லாமல் அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் இருப்பாங்களா போலீஸில் இருப்பாங்களா ரெவென்யூவில் இருப்பாங்களா ரயில்வே சர்வீஸ் போவாங்களா அப்படின்றது சிவில் அக்கௌண்ட்ஸில் போவாங்களா அப்படின்னு அவங்கள கேட்டகரைஸ் அவங்க ரேங்க்கு அவங்க பர்ஃபார்மென்ஸை வச்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாமினேஷன் அது உலக அளவில் நம்ம முன்னே சொன்ன மாதிரி கடுமையான போட்டிங்கிறது ஹை குவாலிட்டிக்கு போட்டி இந்த பயிற்சி மூலமாக தான் நடக்குது இந்த எக்ஸாமினேஷன் மூலமாக தேர்ந்தெடுத்து வரக்கூடியவங்க நல்ல குவாலிட்டி நல்ல ஹை லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்கன்னு தேர்வு ஆகுது தமிழ்நாட்டில் இந்த சங்கர் அகாடமி மூலமாக பல வருஷங்களாக நிறைய பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இந்த வருஷம் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களோட நான் வந்து கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இப்போ திருப்பி டெல்லி போயிடுறேன் இது ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு நாட்டுக்கு அதனால தான் இதுக்கு பேர் சிவில் சர்வீஸ் நாட்டுக்கு சிவில் சர்வீஸ் மூலமாக தொண்டாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது அதனால் இந்த ஒரு எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அதில் பயிற்சி பெற்று தேர்வானவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் திருப்பி சொல்லிக்கிறேன் சங்கர் அகாடமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இங்கே நல்ல அந்த கோச்சிங் கொடுக்குறாங்க ட்ரெய்னிங் கொடுக்குறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் கொடுக்குறாங்க நல்ல ட்ரைனர்ஸ் நல்ல டீச்சர்ஸ் முன்னாடி அனுபவம் இருக்கக்கூடிய சிவில் சர்வன்ஸ் அவங்க எல்லாம் வந்து இங்கே அவங்களுக்கு பயிற்சிக்கு உதவுறாங்க அதனால இந்த நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குது இங்கே லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட நம்பர் வந்து இது எப்படி ஆகிருக்கு அது அதுல ஒரு வார்த்தை முன்னாடி அதுக்கு கிளாரிஃபிகேஷன் நீங்க சொல்றது கரெக்ட் நைன்ட்டீஸ்லேருந்து அந்த மண்டல் கமிஷன் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிறது ஆரம்பித்த பிறகு தான் தமிழ்நாட்டிலேருந்து இன்னும் சில கேட்டகரி ஆஃப் பீக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்குது அதனால தான் நான் நம்பர் சொன்னேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டிலேருந்து ஐஏஎஸில் மாத்திரம் அறுநூறுக்கு மேற்பட்ட நம்பர் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸில் தொள்ளாயிரத்தி பதிமூணு பேரும் ஏதோ நம்பர் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நம்பர் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க அதனால் அந்த நம்பர் வளர்ந்துட்டே வருது குறையலை அதோடு இல்லாமல் எல்லா விதமான சர்வீஸ்லையும் தமிழ்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்து தமிழ் பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டில் வாழ் வாழறவங்க டாமிஸை அப்படிங்கிற வார்த்தை அதில் தெலுங்கு பேசுகிறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கலாம் கன்னடா பேசுகிறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கலாம் மலையாளம் பேசுகிறவங்களும் இருக்கலாம் அவங்க கணக்குன்னு எடுத்திங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டில் உறைவிடமாக இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் தேர்ந்தெடுக்காங்க அந்த நம்பர் நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து கணக்கு எடுத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் ஓ செவன்டீன் அந்த மாதிரி நம்பர் ஓவர் நைன் ஹண்ட்ரட் சூஸ் ஆகியிருக்காங்க எனக்கு இந்த நம்பரில் ஆக்சுவலாக எனக்கு பெரிய திருப்தி இல்லை நான் இன்னும் எக் நிறையா பேர் இருப்பாங்கன்ற எதிர்பார்ப்பில் தான் இன்றைக்கி டிஓபிடி செக்ரட்டரிய கேட்டு அந்த நம்பர் வாங்கிட்டு வந்தேன் ஆக்சுவலாக நாங்கள்லாம் காலேஜ் க டேஸில் இருந்தபோது இவ்வளோ கோச்சிங்க்கு முக்கியத்துவம் இருந்ததில்லை இந்த மாதிரி அகாடமிஸும் இருந்ததில்லை அதனால் அப்போ முயற்சியில் தான் எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க இன்றைக்கி இன்றைக்கி அகாடமிஸ் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு இளைஞர்கள் கவர்மெண்டில் நல்ல உயர்ந்த பதவிக்கு வர்றதுக்கான நல்ல வாய்ப்பு இது அதனால் நீங்கள் எந்த அகாடமி சங்கர் அகாடமி இங்கே இருக்குது அம் ஷுர் தமிழ்நாட்டில் இன்னும் வேறு எங்கெல்லாமோ அகாடமி இருக்கலாம் ஆனால் இளைஞர்கள் தயவு பண்ணி முன்னே வரணுங்க பாரத நாட்டின் சிவில் சர்வீஸில் தமிழ் மக்களுடைய பங்கேற்பு இன்னும் நிறைய இருக்கும் அதனால பாஸ் பண்ணிட்டு நீங்கள் வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நாட்டில் எங்கெங்கெல்லோமோ நீங்க பார்த்தீங்கன்னா நான் ஸ்டேட் முழுக்க டிராவல் பண்ணும்போது பார்த்தா திரிபுரா திரிபுரால இருக்காங்க நாகாலாண்டில் இருக்காங்க அஸ்ஸாம்ல இருக்காங்க ஜம்மு காஷ்மீர்ல இருக்காங்க அந்த மாதிரி நன் நம்மளுக்கு இருக்கக்கூடிய திறமையை நல்ல உபயோகப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு விட ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு நன்றினு சொல்லியிருந்தீங்க ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க நடுத்தர மக்கள்லாம் வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் கஷ்டப்படுறவங்கிறாங்க அதுக்கு என்ன இது நான் உண்மையை சொன்னால் நீங்கள் கொஞ்சம் மீடியான்றதுனால உங்களுக்கு சொல்கிறேன் தயவு பண்ணி நான் சொல்கிறத நிஜமாக நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் போய் ஆராய்ஞ்சு பாருங்க நான் ஜிஎஸ்டி பற்றி பேசும்போது நான் தனிநபராக பேசலை அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலேருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் நிதி அமைச்சர்கள் எல்லாரோடும் உட்காந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில் அதனால ஜிஎஸ்டின்னா ஐயோ மோதி போயிட்டார் வரின்னு அந்த லைன் இங்கே எதுக்கோ வந்துட்டே இருக்கு அது தப்பு ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது பாத்தீங்களா நீங்கள் கேட்குற மாதிரி மிடில் கிளாஸ் மேலே கூட வரி போட்டாங்க இல்லைங்க ஜிஎஸ்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கூட வேல்யூ ஆடட் டாக்ஸ் விஏடி அதோடு இல்லாமல் ஸ்டேட்ல எக்ஸைஸ் ஆக அதை தவிர ஸ்டேட் லெவலில் இருந்த எத்தனையோ அடிஷனல் டாக்ஸஸ் கிட்டத்தட்ட பதினேழு வரிகளும் எட்டு ஒம்பது செஸ்ஸும் கலந்து தான் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆகிருக்கு அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கலந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க அதனால் ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியில உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் மேல வரி வந்துருச்சு அப்படின்ற அந்த வாதம் தப்பு ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியிலேருந்தே வரி இருந்துச்சு ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு சோ நீங்க வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த வரி விகிதத்தை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான் அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனால் கடைகளில் பில்லு கொடுக்கும் போது அதை காட்டியிருக்க மாட்டாங்க இப்போ கடைகளில் பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியரா போட்டு உங்கள் கையில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்போ தோணுது ஓஹோ இப்போ தான் நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் வரி கட்டுறோம் போல் இருக்கு அப்படின்னு தோணுது தப்பது முதலையும் இருந்துச்சு இப்பவும் இருந்துச்சு இப்போ நேர்மையாகவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம் இந்த பாருங்க இது இந்த ஐட்டம்க்கு அஞ்சு பர்சன்ட் வரி அதுல ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி ரெண்டரை மத்திய அரசுக்கு வருது அதை போட்டு காட்டுறதுனால இப்பதான் வரி வந்துருச்சு நினைக்கிறாங்க இல்ல லாஸ்ட் பாயிண்ட் ஜிஎஸ்டி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்துதான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது அதனால ஜிஎஸ்டியை பற்றி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் மக்களிடையே இதை பற்றி உணர்வு அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமா 6% of the budget, yeah. hmm. But then we are not getting it, We're not getting that much. But you know, ma'am, when you ask this question, it is right. It's good for you to ask this question. But education is both a center and state subject. So when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at, and together is what we should take. assessing how much is being spent on education. So just not the central முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா சமத்துவம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதிய பற்றி விஷயத்தில் திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம் சொன்னோம் தப்பு ஒண்ணு இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினட்ல கொடுத்திருக்கோம் ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதியை பத்தி பேசவே கூடாத டிஎம்கேல அதனால எல்லாத்துலேயும் அரசியல் ரீதியாக லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையாக உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமாக எடுக்கிறோம் அதனால இதுல உடனே ஒரு குயுக்தியாக அதை திருப்பிக்கிட்டு நாங்கள் போராடினதுனால தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம் இன்னைக்கும் நான் தெருவில் போகும்போது போர்டு பாக்கிறேங்க ஜாதி பேருடன் பேரு இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்னைக்கும் கழிவு மனித கழிவை குடிநீரில் சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்கள் நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்கில் சில ஸ்டேட்ஸை பாருங்கள் முன்னேறல அப்படின்னு சொல்றீங்களே அந்த ஸ்டேட்டில் கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில் குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல அதனால இந்த விஷயத்தில் அரசியல் ரீதியாக பார்க்காம இதனால நம்ம அதுல வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்ச கொஞ்சம் விட்டுறணும் மத்திய அரசு இன்னும் நிதி கொடுக்க மாட்டேங்க இருந்தாலும் தமிழகம் தொடர்ச்சியாக முன்னணியில இருக்கு நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன் எவ்வளவு நம்ம கொடுக்குறோம் எவ்வளவு கொடுக்கல எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம் எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்டது அதாவது ஆளுங்கட்சி இங்கே இருக்கிற கூடிய ஆளுங்கட்சிகிட்டேருந்து இருந்து நான் பேர் எடுக்க கிட்ட அவங்ககிட்டேருந்து மெசேஜ் வருது நன்றிங்க வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்றேன் அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம் ஓ நன்றி அந்த பணம் வந்துருச்சு ப்ரைவேட்டாக எனக்கு நன்றி பப்ளிக்காக இது

பாஸ் ஆனால் தான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதில் கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படித்தா தான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட யோசிக்காமல் எல்லோரையும் பாஸ் செய்கிறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகுன்றது இல்லைங்க இதை படிப்பின் குவாலிட்டியை பற்றி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாகுது அதுவும் அந்த மனவிலையும் யோசிங்க அவங்க குவாலிட்டிக்கு வரும்போது ஏங்க நாங்கள் குவாலிஃபை ஆகுறது இல்லை யோசிக்கும் போது அப்போ குவாலிட்டி என்னாச்சு ஆச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக பாஸ் பண்ணிட்டே போகிறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்தை இன்னும் அந்த நிபுணர்களோடு உட்காந்து பேசி முடிவு எடுக்கணும் ஐயா நீங்க எதுவும் கேட்டிங்க நான் தொடர்ந்து எந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தினாலும் மத்திய அரசுக்கு எதிராக சட்டமன்ற தீர்மானம் எப்படி பாக்குறீங்க நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நீங்க கேள்வியில் எப்படி பாத்தீங்களோ அப்படிதான் நான் பாக்குறேன் எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு தீர்மானம் வந்துடும் இல்லை இது நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் தமிழர்களின் மனோநிலை எப்படி இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க

It is also nobody is கிரிட்டைஸ்ஸிங் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் டிம்கேயும் கிரிட்டைஸ் பண்ணல தேர் கிளாமிங் த விக்டரி ஃபோர் தென் செல்வஸ் அதே நார்த் என்லியுமே நீங்கள் கேட்குற கேள்வி அதெல்லாம் என்ன இங்கிலீஷ் ஆயில் தெரியும் ஆப்போசிஷன் is not there ஃபார் having brought சென்சஸ் ஹெட் கவுண்ட் இன்று ஐ மீன் காஸ்டர் சென்சஸ் ஜாதி கெண்ட சென்சஸ் இன்று தர்வே சென்சஸ்லூட் பீன் அனௌன்ஸ்ட் நோவேர் பீப்புள் பட்ஷன் யார் விசாரிச்சிருக்க இல்லீங்க விசாரிச்சிட்டு இருக்கிறது யாரு நீங்க அந்த கேள்வி என்ன கேட்கக்கூடாது விசாரணை செய்ய ஒரு நிமிஷம் கேளுங்க நான் என்னோட முறையில பதில் கொடுக்கறேன் விசாரணை செய்யறது தமிழ்நாட்டில் விசாரிக்கப்படுவது ஒரு அதிகாரிய நாலஞ்சு பேரை அவங்க ஒரு பயம் வருது எனக்கு ப்ரொடெக்ஷன் கேட்கற மாதிரி சொல்றீங்க

கோர்ட் மூலமா கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு எந்த கூட்டணிக்கு வந்துச்சு திமுக கூட்டணிக்கு வந்துச்சா இல்ல வேற யாருக்கா வந்துச்சா ஊழல் காரணமாக கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க இது யார் யாரை பத்தி பேச இங்கிலீஷில் இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் த பைபிள்னுவாங்க நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல எஸ் ஆரம்பிக்கும் இல்லைங்களா நம்ம எல்லாருக்கும் புரியும் அந்த மாதிரி இருக்குது வேற விவகாரம் உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம்ப்பா நான் டிஎம்கே பத்தி சொல்றேன் வச்சுக்காங்க உங்களுக்கு போகணும் சரி உங்க தலையத்துக்கு போகணும் நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை அவர் சொன்னார் பாருங்க என்கொயரி நடந்துட்டு இருக்கேன் எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கோசம் நீங்கள் ஆஃப் பண்ணிடாதீங்க மீதி சேனல் மூலமா எப்படியா இருந்தாலும் போகும் வைங்க ஆன்ல வைங்க அதனால ஊழல் கூட்டணிக்காரங்க எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு சிரிப்பு வருது

அவங்க தமிழ்நாட்டுக்கு நான் பணம் கொடுக்கலன்ற குற்றச்சாட்டையும் வச்சுட்டே இருந்தாங்க நான் வந்து ஒவ்வொரு தடமும் தொண்டை கிழியாக சொல்லிகிட்டே இருக்கேன் நம்பரையும் கொடுத்து இருக்கேன் பேப்பர் உங்கள் எல்லோருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே சொல்லிட்டுருக்கேன் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அதனால் அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றச்சாட்டை போட்டாங்கன்னா அது உண்மையை இருந்து போடுறாங்கன்றதை நீங்கள் முதல்ல உங்கள் மனசுலேருந்து அந்த எண்ணத்தை நீக்கிடுங்க அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க அவ்வளவுதான் எந்த விதமான ஃபேவரும் எந்த கார்பரேட்டுக்கும் நாங்கள் செய்யலை அதனால இதை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா சொன்னாங்கன்னா நீங்க நான் என் தரப்புல உங்களை கேட்டுக்கிறேன் தயவு பண்ணி கேளுங்க கொஞ்சம் ஆதாரம் கொடுங்க ஐயா ஏதோ ஒரு ப்ரூஃப் கொடுங்க அவங்கள போய் நாங்கள் கேட்குறோம் நீங்கள் கேளுங்க எந்த விதத்துல எந்த கார்பரேட்டுக்கு கொடுத்துருக்கு நான் கேட்குறேன் ரெண்டாவது இன்னைக்கு நாட்டில் ஒரு பாலிசி மூலமாக இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு வரணும் முதலீடு நம்ம நாட்டுக்கு வரணும்னு பண்ணிட்டு இருக்கையில தமிழ்நாடு கூட தான் முதலீடு வருது இங்கே வந்து கார்ப்பரேட் வைக்கிறாங்க பிஸ்னஸ் இவங்க ஏதாவது கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கு அதனால தான் வருதா நாடு முழுவதும் கொள்கை சரியாக இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் டாக்ஸ் பாலிசி சாதகமா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் சாதகமா இருந்துச்சுன்னா அந்தந்த பிசினஸ் வளரும் இன்னைக்கு எம்எஸ்எம்இ வளருது சிறு குறு தொழில் தமிழ்நாட்டில் வளருது அவங்களுக்கு பண்ணலையா கொள்கை ரீதியா பண்ணலையா அதனால இந்த மாதிரி அடித்தளமே இல்லாத குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்ல சொல்ல நான் உங்களை விண்ணப்பிச்சு கேட்டுக்கிறேன் ஆதாரம் கேளுங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படி யாருக்கு என்ன ஆதாயம் பண்ணி கொடுத்தாங்கன்னு நான் இன்னைக்கு பிரதமர் ஐயா கேரளாவில் போய் விழுஞ்சம் போர்ட்டை இனாகரேட் பண்ணுறாரு சி போர்ட்டை உலக அளவில் அந்த போர்ட்டனால நம்ம நாட்டுக்கு பெருமை ஆனால் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தவங்க யாரு அடானி அடானின்னு சொல்லிட்டே இருந்தாங்க இன்னைக்கு அந்த அடானி மூலமாக தான் அந்த போர்ட் வந்திருக்குது அதை கொடுத்தது யாரு அடானிக்கு காரங்க காங்கிரஸ் தோழமையில இருக்கக்கூடிய திமுக இங்க ஆட்சியில இருக்குது இந்த கேள்வியை முதல்ல கேளுங்க காங்கிரஸ் உம்மன் சண்டி அவர் இன்னைக்கு இல்ல அவர் மறைந்த தலைவர் நான் அதனால அவர் பேர் எடுக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிக்கோங்க அவர் டைம்ல அந்த ப்ராஜெக்ட் அடாணிக்கு கொடுத்தாங்க டெண்டர் இல்ல ஒண்ணுல அவர் கூப்பிட்டு கொடுத்தாங்க கையில அப்படி செஞ்ச காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கூட்டணியில இந்த மாதிரி கார்பரேட்டு கொடுத்துட்ட கார்பரேட் கொடுத்துட்டேன்னா அது கார்பரேட் கொடுத்ததா இல்லையா பின்